ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் 4. தன் அலுவலகத்தை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தாள் ரிதன்யா. வழியில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்க ஒரு நொடி தயங்கி நின்றாள். உள்ளே செல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தவள் பின் வேண்டாம் என்று முடிவு செய்து அதனை தாண்டி நடந்தாள். அவள் அம்மா இருந்தவரை தினமும் அவர் கைப்பிடித்து கோயிலுக்கு சென்றவள். அவர்களின் இறப்புக்கு அப்புறம் கடவுள் நம்பிக்கையை மொத்தமாக இழந்துவிட்டாள். ஏன் ரிதி இப்படி இருக்க? எது நடந்தாலும் அது நல்லதுக்கு மட்டும்தான். எந்த காரணமும் இல்லாம கடவுள் எதையும் செய்ய மாட்டார். அவள் நண்பர்கள் எப்பொழுதும் அவளிடம் உரைக்கும் வார்த்தைகள் இவை. ஆயினும் எதையும் அவள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். சரி, நான் இப்போ வந்து உங்க சாமியை கும்பிடுறேன், எங்க அப்பா அம்மாவை திருப்பி வர சொல்லுவாரா என்று எதிர்கேள்வி கேட்பாள். அப்பா அம்மாவை உன்கிட்ட இருந்து பறிச்சிட்டாங்கன்னா அவங்கள விட அதிகமான அன்பை உனக்கு தர்றதுக்கு யாரையோ அந்த கடவுள் அனுப்பி வைக்க போறாருன்னு அர்த்தம். இப்படி அவளிடம் வாதாடுபவர்களும் உண்டு. அப்படி ஒருத்தர் என் வாழ்க்கையில வரட்டும், அதுக்கப்புறம் அவங்க கூடவே நான் கோயிலுக்கு போய்க்கிறேன், அவங்க கையை பிடிச்சு சேர்ந்து நின்று சாமியை கும்பிட்டுக்கிறேன் என்று விடுவாள். அவளிடம் பேசி ஜெயிக்க முடியாது என்று அமைதியாக சென்று விடுவர் அவள் நண்பர்கள். அலுவலகத்தில் அஸ்வின் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்க அவன் அறை கதவை தட்டி அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே நுழைந்தான் Kabilan. Excuse me sir. Yes, come in. Sir, உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும். கணினியில் இருந்து விழிகளை விலக்காமல் கேட்டான் அஸ்வின். சொல்லுங்க. பர்மிஷன் கொடுங்க சார். அடச்சி சொல்லுடா வெங்காயம். நாளைக்கு நைட் வீக்கெண்ட் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், வருவியா மாட்டியா? நான் தான் சொல்கிறேன் இல்லை, மாமாவுக்கு பிடிக்காது, நான் வரமாட்டேன். டேய், நீ ஊரெல்லாம் சுடுற வதைய என்கிட்ட போடாத. எனக்கு உன்னை பற்றியும் தெரியும், உன் மாமனை பற்றியும் தெரியும். உன் உருட்டு எல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீயும் நானும் காலேஜில் இருந்து ஒன்னாதானே இருக்கோம். ஏதோ உனக்கு திறமை அதிகம், அதனால டெக் லீடர் ஆகிட்ட. இப்போ என்ன சொல்ல வர? சும்மா சும்மா உங்க மாமா மேல பழிய போடாதடா. உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதுதான் தெரியுதில்ல, அப்புறம் ஏன் கூப்பிடுற? டேய், ஏண்டா இப்படி இருக்க? ஒரே ஒரு தடவை வாடா, ஜாலியா இருக்கும். நீ ட்ரிங்க்ஸ் கூட பண்ண வேண்டாம், சும்மா ஜாலியா ஃபன் பண்ணிட்டு வரலாம். வேணாம் சாமி. உன்னை ஒரு நாள் வர வைக்கிறேனா இல்லையான்னு பாரேன். அது மட்டும் எப்பவும் நடக்காது. பொடாங் என்று சில கெட்ட வார்த்தைகளை அடுக்கினான். Mister Kabilan, what is this nonsense? ஒரு ஹையர் அஃபீஷியல் கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா? அடங்கொக்கமக்கா என்றவன் சத்தமில்லாமல் எழுந்து வெளியில் சென்று விட்டான் கபிலன். தனக்குள் சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டு வேலையை தொடர்ந்தான் அஸ்வின். அப்பொழுது அவன் அறையின் இன்டர்காம் ஒலிக்க எடுத்து பேசினான். மேனேஜர் சேஷாச்சலம் அவனை அழைத்திருந்தார். Ashwin, come to my room. Yes sir என்று விட்டு அவர் அறைக்கு சென்றான். அனுமதி பெற்று உள்ளே நுழைந்தான். சேஷுவின் எதிரே அவனுக்கு முதுகை காட்டியவாறு யாரோ நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்திருக்க, கமான் அஸ்வின், சிட் என்றார் சேஷு. புன்னகையோடு அவர் எதிரில் சென்று அமர்ந்தான். மீட் மிஸ் ரிதன்யா, உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல உங்க கூட ஒர்க் பண்ண போறவங்க இவங்க தான். நம்ம ஆஃபீஸில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. She is from Chennai branch.
ஹலோ என்ற புன்னகையோடு திரும்பியவனின் முகத்தில் புன்னகை மறைந்தது. அவளோ புன்னகையோடு ஹலோ சார் என்றாள் கையை நீட்டி. அவள் கையை பிடிக்கலாமா வேண்டாமா என்ற யோசனையோடு பார்த்து கொண்டிருந்தான் அஸ்வின். பின் சேஷுவின் முன் எதுவும் செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கை கொண்டு அவளிடம் கையை தந்தான். ஆனால் அவளோ அவன் எதிர்பாராததை செய்தாள். நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கனே என்றாள் தன் கன்னத்தை விரல் கொண்டு தடவியவாறு. என்ன இது, அதற்குள் மறந்து விட்டாளா என்று யோசித்தவாறே காலையில பஸ் ஸ்டாப்ல என்று இழுத்தான். ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. காலையில பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணை இடிச்சிங்களே, அது நீங்க தானே என்றாள். அப்படியே நெஞ்சில் கை வைத்து பதறி ஐயோ என்று பின்னால் நகர்ந்தான் அஸ்வின். சேச்சே, நோ ரிதன்யா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அஸ்வின் is a gentleman, அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் என்றார் சேஷு. எங்க அவரை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம் என்றாள் முகத்தை சீரியஸாக வைத்து. சட்டென்று சேஷுவை திரும்பி பார்த்தவன், சார் நான் இடிச்சது உண்மைதான், ஆனா தெரியாம தான் இடிச்சேன். மழை தண்ணி மேலே படாம இருக்கிறதுக்காக ஒதுங்கும் போது இடிச்சிட்டேன் sir. Let me explain sir. அவன் அவரிடம் மூச்சு விடாமல் சொல்லிக் கொண்டிருக்க அவரோ அவனையும் ரிதன்யாவையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார். சேஷு தன்னை பார்க்கும்போது கண்களை சிமிட்டி சும்மா என்று உதட்டை அசைத்து அவள் புன்னகைக்க அவள் விளையாடுகிறாள் என்று புரிந்து கொண்டார் சேஷு. அவன் பேச பேச அவன் பதட்டத்தை பார்த்து ரசித்து புன்னகைத்து கொண்டிருந்தாள் Rithanya. Okay okay, relax Ashwin, எதுக்காக இவ்வளவு டென்ஷன்? எனக்கு உன்னை பத்தி தெரியாதா என்றார் சேஷு. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டவன் திரும்பி ரிதன்யாவை முறைத்தான். அவளோ அடக்கப்பட்ட சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள். பிசாசு என்று உள்ளுக்குள் முனகிக் கொண்டான் அஸ்வின். ஓகே அஸ்வின், நீங்க போய் உங்க ஒர்க்கை கண்டினியூ பண்ணுங்க. நான் அப்புறமா பிரீத்தி கூட ரிதன்யாவை அனுப்பி வைக்கிறேன். இந்த வீக்குக்குள்ள உங்க டீமை செலக்ட் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் ஒர்க் ஆரம்பிச்சிடுங்க. ஓகே சார், thank you என்று சொல்லிவிட்டு வெளியேறினான். அவன் சென்றதும் சத்தமாக சிரித்து விட்டாள் ரிதன்யா. சார், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அவர் இடிச்சது என்னதான், எனக்கு தெரியும் அவர் தெரியாம தான் பண்ணிட்டாருன்னு. ஜஸ்ட் சும்மா அவர் கூட விளையாடினேன். இவர் என்ன சார் சின்ன குழந்தை மாதிரி இப்படி பயப்படுறாரு என்று சேஷுவிடம் சொல்லி சிரித்தாள். No no Rithi, he is someone different. ரொம்ப நல்ல பையன், பட் ரொம்ப பாவம். ஏன் சார்? அவனோட மாமா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவருக்கு ரொம்ப பயப்படுவான். அவர் சொல்றதை தான் இவன் கேட்கணும்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாராம். ஓ என்றவள், மாமா அப்படின்னாலே பிரச்சனை தான் போல. என்னோட ஒன்று விட்ட மாமாவே அப்படி இருக்கும்போது பாவம் இவனுடைய சொந்த மாமன் எப்படி இருப்பான்? எல்லாம் ராட்சசனுங்க என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள். இரவு நெருங்கும் வேளையில் தன் வீட்டு வாசலில் ஆட்டோவை நிறுத்திய கோபி இறங்கி சென்று உள்பக்கமாக தாளிடப்பட்டிருந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். உள்ளே தட்புட் என்று சத்தமாக இருக்க, ஒரு நொடி திகைத்தவன் சத்தமில்லாமல் மீண்டும் கதவை திறந்து கொண்டு வெளியேற முனைந்தான். மாமா! சிங்கத்தின் கர்ஜனை போல் ஒலித்த அவன் குரலில் வேறு வழியின்றி கதவை தாளிட்டுவிட்டு உள்ளே நுழைந்தான். ஹாலில் வந்து நின்றவனின் காலடியில் ஒரு மூட்டை துணிகள் வந்து விழுந்தன. அதில் இரண்டு அவன் முகத்தை உரசி தாக்கிவிட்டு கீழே விழுந்தன. பயத்தோடு அவைகளை பார்த்து வைத்தான் கோபி. இரண்டு தீக்கிழங்குகளை இரு கண்களிலும் தேக்கி நிறுத்தியபடி கோபியின் முன் எரிமலை என பொங்கிக் கொண்டு வந்து நின்றான் அஸ்வின். மனதில் பெருகிய பயம் முகத்தில் அப்பட்டமாக தெரிய பாவமாக அஸ்வினை பார்த்தான் கோபி. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.